கதை சுருக்கம்: மாயக்கண்ணாடியின் சாபம். கதாபாத்திரங்கள்: ஒன்று. ஆதவன், வயது இருபத்தெட்டு, தொழில் தொல்லியல் நிபுணர், குணம் ஆர்வமுள்ள, துணிச்சலான, ஆனால் நம்பிக்கையற்ற மனநிலை. பின் சம்பவம்: தந்தையின் மரணம் மற்றும் அதன் மர்மம். இரண்டு. கிரிஷ், வயது முப்பது, தொழில் ஊடகவியலாளர், குணம் நகைச்சுவை உணர்வு உடையவன், ஆனால் பயமுறுத்தும் விஷயங்களில் நம்பிக்கை இல்லாதவன். பின் சம்பவம்: சினிமா மற்றும் சரித்திரம் மீது ஆர்வம். மூன்று. மாலைச்சி, வயது ஐம்பது, தொழில் மந்திரவாதி, குணம் அமைதியானதும் ஆழமான அறிவு உடையதும். பின் சம்பவம்: கிராமத்தின் பாதுகாவலர், மாயவித்தியைகள் பற்றிய விசாரிப்பு. நான்கு. வெற்றிமல்லன், காலம் பாரம்பரிய யுகம், குணம் ஆவேசமான, காதலால் சாபமிட்டவன். பின் சம்பவம்: மோகினியை இழந்த காயம், அந்த கோபத்தில் மாயக்கண்ணாடி உருவாக்கம். ஐந்து. மோகினி, குணம் கருணை மற்றும் செல்வாக்கு உடையவள். பின் சம்பவம்: வெற்றிமல்லனின் காதலி சதி மூலம் கொல்லப்படுகிறாள். அதிகாரம் ஒன்று. தொடக்கமொரு தொலைவிலுள்ள கிராமமான கார்முகி. புராதன கோவிலின் கீழே புதைந்திருக்கும் ஒரு மாயக்கண்ணாடி அதன் மிருதுவான மேற்பரப்பில் உண்மைகள் அல்லாதவை பிரதிபலிக்கின்றன. இந்த கண்ணாடி அசுரராஜன் வெற்றிமல்லனால் உருவாக்கப்பட்டது. அவன் இறப்பதற்கு முன் தனது ஆவி அந்த கண்ணாடியில் அடைக்கப்பட்டுள்ளது. கண்ணாடி காணப்படும் வரை அவன் ஆத்மா சமாதானம் பெறாது. அதிகாரம் இரண்டு. நாயகன் அறிமுகமாதவன் ஒரு ஆராய்ச்சியாளர் மற்றும் தொல்லியல் நிபுணர். தந்தையின் மர்மமான மரணத்தின் உண்மையை தெரிந்து கொள்ள கார்முகி கிராமம் செல்கிறான். அவன் தந்தை அந்த கண்ணாடியை பற்றிய குறிப்புகளை அவரது தினசரியில் எழுதியிருந்தார். ஆதவன் தன் நண்பர் கிரிஷ் மற்றும் உள்ளூரான மந்திரவாதி மாலைச்சியுடன் இணைந்த அந்த கண்ணாடியை தேடத் தொடங்குகிறான். அதிகாரம் மூன்று. மாயக்கண்ணாடியின் சக்தி கண்ணாடியை கண்டுபிடிக்கிறார்கள். அதன் மேல் கை வைத்தவுடன் ஆதவன் தன் தந்தையின் கடைசி நிமிடங்களை பார்க்கிறான். ஆனால் அதன் விலையாய் அவன் மனதில் குழப்பங்கள் உருவாகின்றன. கண்ணாடி விருப்பங்களை நிரூபிக்கும்படி காட்டி மனதை மயக்குகிறது. வெற்றிமல்லனின் ஆவி அவனை ஓரிரு தரம் கண்ணாடியால் பேச முயல்கிறது. அதிகாரம் நான்கு. சாபத்தின் தொடக்கம். கண்ணாடியின் சாபத்தை விலக்க வெற்றிமல்லனின் சித்திரங்கள் மற்றும் கையெழுத்துக்களை கொண்ட பழைய மர்ம சுவடிகள் தேவை. ஆதவன், கிரிஷ் மற்றும் மாலைச்சி மூவரும் அந்த சுவடிகளை தேடி பழைய கோட்டைகள் மற்றும் சவுகாரியங்கள் வழியாக பயணிக்கிறார்கள். பயணத்தின் போது கண்ணாடியின் மாயவலையில் சிக்கி சிலர் உயிரிழக்கின்றனர். அதிகாரம் ஐந்து. உண்மையின் முகம். வெற்றிமல்லனின் சாபம் அவன் காதலிக்கும் தேவி மோகினியை இழந்ததால் ஏற்பட்டது என்பதை ஆதவன் உணர்கிறான்.
அவனை சமாதானப்படுத்த ஒரே வழி அவனது அசுராவியை அழிப்பது. அதற்கு தேவையான சக்தி மாலி மந்திரத்தில் உள்ளது. ஆனால் மாலி மந்திரம் சொல்லும் போது பயங்கரமான பிசாசுகள் வெளிவருகின்றன. அதிகாரம் ஆறு. இறுதிப் போர்க்கண்ணாடி திரும்ப அடைக்கப்பட வேண்டிய இடத்தில் வைக்கப்படுகிறது. வெற்றிமல்லனின் ஆவி அங்கிருந்து விடுதலை பெற விரும்புகிறது. ஆனால் அது அதற்கு முன் ஆதவனிடம் தந்தையின் மரணத்திற்கான உண்மையை வெளிப்படுத்துகிறது. கண்ணாடியின் சக்தியால் ஏற்பட்ட பொய்கள் மற்றும் உண்மைகள் ஒரு கலவரத்தை உருவாக்குகின்றன. அதிகாரம் ஏழு. நிம்மதி அல்லது நரகம். சபம் விலகிய பிறகும் கண்ணாடியின் சாபமிட்ட சக்திகள் சில நிழல்களாக இருந்து ஆதவனின் வாழ்க்கையில் தொடர்கின்றன. அவன் அதை அழிக்க முடிவு செய்கிறான். ஆனால் கண்ணாடியின் ஓர் பக்கம் இன்னும் முழுமையாக உடைக்கப்படவில்லை. தீமையுடன் முடிவா அல்லது நன்மையுடன் முடிவா? கதை முடிவில் ஆதவன் கண்ணாடியை நிச்சயமாக அழிக்க முடியாமல் தவிக்கிறான். கண்ணாடியின் ஒரு சிறு துணுக்கு மட்டும் மிச்சமாக இருக்கிறது. அது பின்னர் வேறு ஒரு யாரோவின் கையில் போகும் அபாயம். அதனால் கதை நிறைவு இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் அதை அடுத்த தொடருக்கான நிழல் மாதிரி வைத்திருக்கிறோம். இந்த பாணியில் கதை விரிவாக அமைந்துள்ளது. ஏதேனும் மாற்றம் அல்லது கூடுதல் விவரங்கள் தேவையெனில் கூறலாம். இத்துடன் கதை முடிகிறது. மேலும் இது போன்ற நல்ல கதைகளை பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.